ஹார்ட்டில் ஸ்டென்டிங் பண்ணி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் போர்வெல்ல ஸ்டென்டிங் பண்ணி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? என்னது போர்வெல்குள்ளே ஸ்டென்டிங்கா? ஆமாங்க, வாங்க வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப முக்கியமான வீடியோ, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாம் வேலை செய்ய வந்த போர் பார்த்தீங்கன்னா 1200 அடி. அதில் 520 அடியில் பெரிய கல் வந்து பிளாக் ஆகிடுச்சு borewell. மல்டிபிள் டைம்ஸ் அதை க்ளீன் பண்ணி பார்த்துருக்குறாங்க, ஆனால் மறுபடியும் மறுபடியும் மூடிட்டே இருந்திருக்குது. ஸோ மோட்டார் கீழே இறக்கவே முடியல. ஸோ நாம் வந்து அந்த என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த 520 அடியில் இருக்கிற பிரச்சனையை க்ளீன் பண்ணிவிட்டு அதை ஸ்டடி பண்ண போகிறோம். அப்புறம் அந்த இடத்துல பிவிசி பைப் மூலிமா ஸ்டென்டிங் பண்ண போகிறோம். அதாவது பைப்பை அந்த பர்டிகுலர் இடத்துல கொண்டு போய் நிறுத்தி கல் இனிமேல் உள்ளே வராத மாதிரி போரை சரி செய்ய போகிறோம். இப்போ அதைத்தான் நீங்கள் அந்த பைப்பை தான் நாம் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். அதை தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்குறீங்க. இப்போ நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த பைப்பை வந்து அந்த 520 அடியில் கொண்டு போய் ப்ளேஸ் பண்ணியாச்சு. ப்ளேஸ் பண்ணிவிட்டு அந்த பைப் எப்படி உள்ளே இருக்குது அப்படின்னு கேமரா வச்சு பார்த்துட்ருக்குற இப்போ நாம். இப்போ அதைத்தான் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. borewell கேமரா வீடியோ தான் இது. வாங்க பார்க்கலாம். ஓகே, உள்ளே ஒரு சின்ன ரவுண்டு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் நம்மளுடைய ஸ்டென்டிங் பைப். கிட்டத்தட்ட 520 அடியில் மேல் தளவு இருக்குது. இந்த ஸ்டென்டிங் பைப் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 40 அடி நீளம், 520 to 560 cover பண்ணியிருக்கிறோம். பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா 535 தான் பிரச்சனை. கரெக்ட், 4-5 அடிக்கு பிரச்சனை இருக்குது. ஸோ மேலே ஒரு 10 அடி 5 அடி, கீழே ஒரு 15 அடி. எப்போவுமே மேலேயும் கொஞ்சம் ஒரு 10 அடி 5 அடி கவர் பண்ணணும், கீழேயும் ஒரு 10 அடி 5 அடிக்கு கிளியரன்ஸ் வச்சு கவர் பண்ணிடுவோம். ஸோ அதனால தான் வந்து 40 அடி கவர் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த பைப் நீட்டாக ப்ளேஸ் ஆகிருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அந்த பைப்புக்குள்ளே கேமரா போயிட்டுருக்குது பாருங்கள். மேலேருந்து லேசாக தண்ணி வடிஞ்சிட்ருக்குது. அந்த பைப்புக்குள்ளே தண்ணி வடிகிறது தெரியுது பார்த்தீங்களா? இந்த சின்ன கேப் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? இந்த கேப் வந்து நம்ம மேலே ஸ்டார்டிங்கில் ஒரு பைப்பு பார்த்தோம் இல்லைங்களா வீடியோவில், மேலே நின்றுருக்கிற மாதிரி வண்டிக்கிட்ட. அந்த பைப்பில் வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு கட் பண்ணியிருப்போம். அந்த கட்டு தான் வந்து இப்போ அந்த சின்ன கேப் தெரிகிறது. ஸோ 520 அடியில் இருந்து 560 வரைக்கும் பைப்பு ப்ளேஸ் பண்ணியாச்சு. இப்போ பைப்புக்குள்ளே தான் கேமரா போயிட்டுருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா சர்ஃபேஸ்ன்னு தெரிஞ்சிருக்கும். இப்போ பைப்புக்குள்ளே கேமரா போயிட்டுருக்குது. தண்ணி எப்படி ஒழுகிட்டு இருக்குது பாருங்கள்.
ஓகே, இதுதான் பைப்புடைய அடித்தளவு. அதாவது 560 அடி, 520 to 560 feet cover பண்ணியாச்சு. கீழே வந்து ஹார்ட் ராக் போர். ஸோ இந்த போர் க்ளீன் பண்ண நிதானத்தை பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த ஒரு இடத்துல தான் பிரச்சனை. கீழேயும் 1200 வரைக்கும் மறுபடியும் வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. போர் நல்லா இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் மறுபடியும் மறுபடியும் கல் வந்து மூடிட்டே இருந்துச்சு. அதை வந்து இப்போ நம்ம பைப் வச்சு கவர் பண்ணியாச்சு. இப்போ கீழே தண்ணி எல்லாம் எந்த இடத்துல இருக்குது எப்படிங்கிறத நாம் வந்து கேமராவில் பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலாக ரொம்ப ஃபார்ச்சுனேட் இந்த போர். ஏன்னா இப்போ நாம் பைப் வைக்கிற இடத்துல தண்ணி இல்லை. தண்ணி இருந்துருந்துச்சு அப்படின்னா இந்த அளவுக்கு கிளாரிட்டியாக தெரியாது நம்மளுக்கு பைப். ஏன்னா தண்ணிக்குள்ளே நாம் ஃப்ளஷிங் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கலங்கலாக இருக்கும். ஸோ தண்ணியில் கிளியர் பிக்சர் நம்மளுக்கு கிடைக்காது. பட் ஃபார்ச்சுனேட்டாக வந்து இப்போ நாம் பைப் வச்ச இடத்துல தண்ணி இல்லை, அதுக்கு கீழே தான் தண்ணியோடைய ஸ்டோரேஜ் லெவல் இருக்குது. ரிஃப்ளெக்ட் ஆகுது பார்த்தீங்களா, தண்ணியோட ஸ்டோரேஜ் லெவல் வந்துருச்சு. கிட்டத்தட்ட 825லேருந்து 1200 வரைக்கும் தண்ணி இருக்குது. ஓகே, ஸோ பைப்பை சேஃபாக ப்ளேஸ் பண்ணியாச்சு. water லெவலும் பார்த்தீங்கன்னா 825லேருந்து கீழே வரைக்கும் இருக்குது. ஸோ நாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளுடைய வேலையை முடிச்சாச்சு, போரையும் சேஃப் கட் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க எங்களுடைய பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் எங்கள் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி எதா சர்வீசஸ் தேவைப்படுதா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அண்ட் போர்வெல்லை பற்றின என்ன டவுட்ஸாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். எங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜை நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். Thank you so much.